KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 12/1/2024, 12/1/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு அட்டகாசமான நல்ல வால்முனப்பில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பல் போடாத செவலை பூச்சிக்காளை வந்திருக்குதுங்க. நல்ல பட்டாசாக இருக்கக்கூடிய ஒரு காராங்காளை கன்று, நல்ல ரட்டத்தை மல் அமைப்பில் நல்லா சுறுசுறுப்பான கன்று, நல்ல தெளிவான பூச்சிக்காளைக்கு ஏற்ற முகத்தில் நந்தி மாதிரி நந்தி சிலை போல் தெளிவாக இருக்கக்கூடிய ரட்டத்திமல் அமைப்பு, நல்ல ஃபோர்ஸில் நல்ல நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய நல்ல ஃபஸ்ட் கிளாஸான முக அமைப்பில் வந்திருக்கக்கூடிய காராங்காளை கன்றுங்க. இரண்டு பூச்சிக்காளை கன்றுகள் விற்பனைக்கு நல்ல குவாலிட்டியான கன்றுகள் வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன ஃபோன் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தவறு இல்லாமல் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 11 மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல டாப் குவாலிட்டியான முக அமைப்பு, கொம்பு அமைப்பு இல்லைங்க. பூச்சிக்காலை கேட்டால் நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய உடம்பு அமைப்பு, நீளம் உயரம் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல வாழ இறக்கத்தோட கைகால் ஊக்கத்தோட நல்ல உடம்பு சட்டத்துலேயும் ரெட்டநாடி மாடாக வரக்கூடிய நல்லா டாப் கிளாஸாக நம்ம கொம்பு தலையில் ஒரு பூச்சிக்காலைக்கு காராங்காலை கன்று தேடி இருக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்குங்க. ரேக்லா ரேஸுக்கு ஓட்டுறவங்களுக்கு ஒரு மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்கும். பூச்சிக்காளை வளர்த்துறவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா 2-3 வகையான மாடுகளை தேர்ந்தெடுப்பாங்க. ஒன்று தலை கொம்பு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நல்லா பால் வர்க்கமாக இருக்கா, இல்லை உடம்பு லைனேஜ் இருக்கா, நல்லா உடம்பு ஸ்ட்ரக்சர் ஜம்முன்னு இருந்தால் போதும் அப்படின்னு தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு பகுதியினர் கொம்பு தலையில் உடம்புல முன்ன பின்ன இருந்தாலும் கொம்பு தலையில் நல்லா அழகான மாடாக வேணும்னு நினச்சி வளர்த்துவாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு கொம்பு தலையிலையும் நல்லா இருக்குதுங்க. நல்லா திமிழமைப்பு இருக்குது, நீளம் உயரம் எல்லாமே தெளிவாக இருக்குது, கையால் ஊக்கம் இருக்குதுங்க. நல்லா ரட்டத்திமிழ் அமைப்பு, புறமாடு ஏத்தம் இருக்குதுங்க. நல்லா உடம்பு அகலம் நெஞ்சாங்குழி அகலம் இருக்குது, நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் நல்லா, அதே மாதிரி நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடி வயிற்றுல தொங்கல் இல்லாமல் கன்று நல்ல நெட்டுப்போக்கான கன்றுங்க. குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. அவுத்து பிடிச்சி விரட்டினோம்னா நல்லா ஃபோர்ஸாக போகக்கூடிய அளவுக்கு ஃபோர்ஸும் டெம்பரும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று காராங்காலை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் இந்த 11 மாதமான சுழி சுத்தமான காராங்காலை கன்று இதோட விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணினுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணில் நல்லா டாப்பான கண்ணாக வருங்க. இன்னும் நிறங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து முடிகள் கழிஞ்சு கொட்டி வளரும்போது நல்ல ஜெட் பிளாக்ல கரு கருக்குன்னு அந்த பிளாக் டைமண்ட் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுத்தமான ஜெட் பிளாக்ல வந்து சேருங்க. சுழி சுத்தமான கன்று, குணவனத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. கொம்பு தலையில் நந்தி முகமாட்ட காரி கன்றுகளில் அதிக அளவில் அமையிறது இல்லைங்க. ஏதோ ஒரு சில கன்றுகள் மட்டும் அமையுது.
உங்களுக்கு எந்த மாடு கன்று வேணாலும் தெளிவாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு தெளிவான கொம்பு அமைப்பு, நல்ல முக அமைப்பில் இருக்கக்கூடிய தாடக்குடி தொங்கல் இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பில் பட்டாசான சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய பூச்சி காளை கன்றுங்க. அதாவது வந்து செவலை பூச்சி காளைங்க. இது இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து தான் வந்து பல்லே உளுந்துருக்குதுங்க. இது வரைக்கும் பல் போடாத காளைன்னு நம்ம சொல்லலாமுங்க. பல் வந்து இப்போ தான் உளுந்துருக்குது. இன்னுமே ரெண்டு பல் அப்படிங்கிறதே வந்து முழுசாக போடலைங்க. பார்ப்பர்களில் ரெண்டு பல்லுமே வந்து இப்போ தான் உளுந்து ஒரு 4 நாள் ஆகுதுங்க. பல் போடாத இரண்டு பல்லுன்னு நம்ம சொல்லிக்கலாமுங்க. செவலக்காளைங்க, சுழி சுத்தம், கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஃபோர்ஸில் நல்ல படபடப்பான ஃபோர்ஸ் இருக்குதுங்க. மாடு முதிக்கிறக்கும் நம்மக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடுத்தர மாட்டுக்கு இந்த காளையத்தை நம்ம என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோவும் நம்ம போட்டிருப்போமுங்க. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளைக்கு வந்து துடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நல்லா ஃபோர்ஸு. நம்ம ரேக்லா வண்டி பழக்கத்துக்கெல்லாம் பூட்டி பழக்கிட்டோம்னா நல்லா படபடன்னு போகக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. மாடு சைனிங் நல்ல நைஸ் தோலுங்க. தாடை வந்து ரொம்ப அருந்தாடையாக இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் அழகான பூச்சிக்காலை கேட்டுற முக அமைப்பில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மாடு நெட்டி நீளமாக இருக்குது. நல்லா ஒரு கயிற்றுல பிடிக்கிற மாதிரி, யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு சில நல்ல டெம்பரில் ஃபோர்ஸாக நல்லா நிறக்கால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய பூச்சிக்காளைக்குன்னு இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி, புடனையில் ஜோடி புறா சுழியும் இருக்குதுங்க. முதுகில் ஒரு சுழியும் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பார்ப்பற்கள் அப்படிங்கிறது இப்போ தான் வந்து 2 பல் வந்து உளுந்துருக்குதுங்க. அதாவது வந்து 2 பல்லுக்கு ஓட்டவாயின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ தான் விழுந்துருக்குதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லே வந்து இந்த காளைக்கு முழுசாக தேர்ச்சி அடையலைங்க. கண் நல்லா பெருவட்டாக இருக்கும், சுறுசுறுப்புலையும் இருக்குது. பெருதளவுக்கு ஆளுகளை வந்து மிரட்டுறதில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்து கயிறுலேயே வச்சுருந்தாங்க. அதாவது வந்து கொம்பில் கயிறு கட்டி மூக்கணத்தை வந்து அந்த கொம்புக்குள் விட்டு போடாமல் இன்றைக்கி வரைக்கும் கன்றுக்குட்டியிலேருந்தே வந்து கழுத்து கயிறுலேயே வச்சுருந்தாங்க. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு கயிறு கட்டி மூக்கண கயிறு வந்து கொம்புக்குள்ளே போட்டு இன்றைக்கி போட்டிருக்கிறங்காட்டி மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு தலை மேலே கீழே ஆட்டிக்கிட்டு அந்த மாதிரி அந்த குறுகுறுப்பாக இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். தலை மேலே கீழே ஆட்டுற அந்த மாதிரி இருக்குங்க. யாராக இருந்தாலும் காளைக்கன்றுகள்லாம் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா ஒரு வருஷம் அதுக்கு மேலே வந்து முகரையெல்லாம் அவுத்தெரிஞ்சிட்டு கொம்பில் கயிற்று கட்டி இந்த மாதிரி கொம்பில் போட்டிங்கன்னா மட்டும்தான் காளை வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த காளையோட விற்பனை விலை அப்படிங்கிறது இன்னும் நல்லா செவலக்காலை பூச்சிக்காலை தெளிவாக ஏற்ற கன்றுங்க. இதோட பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் உளுந்து முளைக்குதுங்க. 2 பல் வந்து உளுந்து முளைக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 80,000 ரூபாயில் அனுசரித்து நம்ம கொடுக்கலாம்னு விலை சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. முகத்தில் நல்லா டாப் கிளாஸான முகத்துக்கு இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வேணாலும் பிடிக்கிற அளவுக்கு தெளிவான முக அமைப்பில் இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்துருக்க நேற்றைய முன்தினம் வந்து நம்ம போட்டிருந்த ஒரு செவலை காளை கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் ஆகி கேன்சல் ஆகி நின்றுருக்குதுங்க. மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம்.
வயது 10 மாதமுங்க. சுழி சுத்தமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 25,000 ரூபாய்ங்க. நம்ம ஆல்ரெடி அந்த அன்னைக்கு கேட்ட நண்பர்களுக்கு ஒரு சில நண்பர்களுக்கு நான் கன்று கொடுத்துட்டோம்னு சொல்லியிருப்போம். இருந்தாலும் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத மறு விற்பனை பதிவாக போட்டு தெரியப்படுத்தலை அப்படிங்கிறக்காக போட்டிருக்கிறோமுங்க. கன்று ஒரு 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், நட்டநாடி உடம்பு ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குது. நல்ல கைகால் ஏற்றம், புறமாடு ஏற்றமுங்க. ரெட்டத்தமிழ் அமைப்பு, பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சுழிகள் தெளிவாக இருக்குது. கண்ணு ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 25,000 ரூபாய்ங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை மூலிமா தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்திட்டு வாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வர நண்பர்களும் நீங்கள் தாராளமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துறோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துறோம். நேரில் வந்து பார்த்தாலும் தாராளமாக நீங்கள் பார்த்து உங்கள் வண்டியாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துக்கலாமுங்க. ரொம்ப அர்ஜென்ட்னு சொன்னீங்கன்னா தனி வண்டியில் நம்ம முழு வாடகை கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இல்லை அர்ஜென்ட் இல்லை 2 நாள் 3 நாள் ஒன்றும் பொறுமையாக அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. மேலும் நல்ல பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் போடக்கூடிய மதியம் வரக்கூடிய விற்பனை பதிவில் எல்லாமே தெளிவான மாடுகள் கன்றுகள் போடுறோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்கும். நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த பதிவில் போட்டிருக்கக்கூடிய 3 கால்நடையிலுமே பிடிச்சிருந்தா தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கோங்க. தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.